அதெல்லாம் எதுக்கு பயப்படணும்?
அந்த படைச்ச கடவுளுக்கு கூட பயப்பட மாட்டாங்க.
ஆமா, அரை அரை அடிச்சுட்டு அரையில
பெத்த பெத்த அம்மாக்கும் பயப்பட மாட்டாங்க.
சரி.
ஆமா,
ஆனா குழுக்காரன் 9:20 வருவான்னா 9:10க்கே எஸ்கேப்.
9:10க்கு எஸ்கேப் ஆகுதாங்கன்னா
நானும் எங்க வீட்டம்மாவை 9:10க்கு 8 மணிக்கே சாப்பிடுவேன்.
அப்படியா?
9:10 வரை பட்டி 12 மணி வரைக்கும்.
சரி, வீட்டுக்கு வருவீங்க.
அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வரும். ஆமா, நம்ம தான் குழுக்கார்ட்ட பதில் சொல்லணும்.
சரி, அப்ப நீங்க பதில் சொல்றீங்கல்ல, உங்க வீட்டம்மா தானே ஐயா லோன் தரலையா?
அவன் போட்டா ஏன் போட்டா சேர்த்தா எடுத்திருக்கு. ஆனா பெண்கள் கையெழுத்து போட்டா தானே துட்டு.
அம்மா நீ ஒழுங்க உழைச்சு கொடுத்த உன் வீட்டம்மா ஏன் இங்க லோன் எடுக்க?
எங்களுக்கு துட்டு நீனா தந்த உழைக்க இருந்தா ஒன்னு ஏன் கெடுத்தேன்.
அப்படியா?
ஆமா,
இப்ப அப்படி வேற இருக்கும்.
அரிசி 20 கிலோ போடுதான், பொங்கி வச்சு சாப்பிட்டுட்டு இருக்க வேண்டியதானே.
சரி, உனக்கு வேற குழம்புல வச்சு சாப்பிடண்டாம். அப்ப 3 நேரமும் நாக்குக்கு ருசியா கேட்க
குழம்பு இருக்கு. குழம்பு சாப்பிட பக்கத்துல அக்கா வீட்டுக்கு போகணும்.
என்ன நல்லா தான் இருக்கும்.
ஏக்கா நீங்க எப்படி இருக்கீங்க? அண்ணன் எங்க இருக்கும்?
நீ வராம இருந்தா சௌரியமா தான் இருக்கும். நீ வந்து என்ன கேட்டுட்டானே எங்க வீட்டுல சண்டை வந்தாச்சு.
ஒரு கேள்வி கேட்க முடியல, நீங்க 10 பதில் சொல்லுவீங்கள.
ஆனா இவன் வீட்டுக்கு எவனா போவானா குழம்பு வாங்க?
யாருமே போக மாட்டாங்க.
உன் வீட்டுக்கு குழம்பு வாங்கினாலும் விளங்கிடுவான்.
யாரு கதவை தட்டினாலும் கதவை திறக்க மாட்டேன்.
அன்னைக்கு கூட அவங்க வீட்டுல குழம்பு சாப்பிட்டு நாய்க்கு குழி தோண்டி வச்சிருக்கலாம் அந்த குழம்ப.
ஆமா, சரி சரி,
நாய் தின்னுட்டு அங்கிட்டு போய் செத்து கிடக்கு.
போச்சு,
ஆமா, ஒரு நாய் உயிர் சும்மா போயிட்டு.
இப்படி சொன்னா என்ன செய்ய?
ஃபுட் பாய்சன் ஆயிட்டு.
ஆமா,
ஆமா, அதனால குழம்பு வைக்க கவலைப்படலாம்.
அது அளவோட சாப்பிடணும்.
ஹோட்டல் போனா 10 ரூபா கொடுத்தா குழம்பு கிடைக்கும், 20 ரூபா கொடுத்தா குழம்பு கிடைக்கும்.
சரி, அப்படியா? சரி
அதனால சோறு பொங்கி வச்சு குழம்பு வைக்க காட்டை போட்டு.
அம்மா, பக்கத்து வீட்டுல போய் சத்தம் கொடுப்பீங்க நீங்களே, அவங்க என்ன பதில் சொன்னாங்க?
ஆமா, ஐயா தம்பி என்னம்மா எங்க வந்து குழம்பு தாங்கம்மா.
சரி, யாரு வெக்கமல்லையாங்க குழம்பு கேட்க?
உங்க வீட்டம்மா வெக்கம் ஆட சூடு சொல்றா மனுஷனா ஏன்னா பிறக்கேன்.
ஏன் உனக்கு வெக்கமல்லையாங்க?
ஒண்ணும் இல்ல, நீங்க வச்ச குழம்பு எங்க வீட்டு வரைக்கும் மணக்குதுன்னு சொன்னா போதும், நான் தந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபன் பாக்ஸ்ல கொண்டு வந்து தருவாங்க.
வெரி குட். இப்படி பியா வச்சுக்கிட்டு நான் நீலாம் பொம்பளையா?
ஏன் அவளும் நீனும் ஒண்ணுதான் போல.
ஏ இப்படி
அப்படி இல்ல, எங்க அம்மா குழம்பு வச்சோடனே பக்கத்து வீட்டுல உள்ள அத்தை அப்படிதான் வருவாங்க.
ஏ
சரி, அப்படி இருக்கோ வரையா இல்லையா?
அதை பத்தி சொன்னேன். ஆமா,
ரெண்டுமே சரி, ஒரு குட்டையில பிறந்து மட்டைகள் தான் போல.
சரி, ஆமா, பரவாயில்ல, நல்ல ஐடியா இருக்கு. இனிமே நான் அப்படி சொல்லி கேட்கேன் என்ன?
ஆ கேளுங்க, அப்படி கேளுங்க.
ஆமா,
ஆனா குழம்பு கேட்க ரெண்டு கோஷ்டி பிறந்திருக்கு.
பாப்பா அப்படின்னு உண்மையிலே சொல்லுங்க. ஒரு அக்காவை பார்த்தோன்னே 3 விஷயத்தை தான் சொல்லணும்.
என்ன விஷயத்த சொல்லணும்?
ஏக்கா, அம்மா கடைக்கு சேலை சூப்பர்.
சரி, அருமையா கட்டியிருக்கீல.
ஏன் சட்டை எங்க தச்சீங்க?
அவனுக்கு எந்த அக்கா பிடிக்கல அவங்கள சொல்லணும், சேலை கட்டாவா அப்படின்னா போதும்.
ஏக்கா அன்னைக்கு வந்தாலே வரட்டு உங்ககிட்ட சேலை பாருங்க.
சரி,
உங்க சேலை பார்த்தோன்னு தான் உங்ககிட்ட வந்து உட்கார்ந்துருக்கேன்.
பாருங்க, உங்க சேலை எங்க தைப்பாங்க?
நீ எங்க தச்சிய? என் சட்டை.
சட்டை ஆடி ஒர்க்கு.
அப்படி சொல்ல மாட்டாங்க. அன்னைக்கு அவங்க பக்கத்துல இருந்தோம்னா உங்களை பத்தி தான் ஒரு விஷயம் சொன்னாங்க.
சரி,
அப்படி சொன்னா போதும். ஆமா
பரவாயில்ல, இவ்வளவு இருக்கு, ஆடி ஒர்க்கு பண்ணிருக்கணும்.
இப்படி சொல்றதால.
ஆனா முன்னால ஒரு சட்டை தைக்கணும் டெய்லர் மட்டும் போதும்.
சரி, ஜெயில போதும்.
ஆமா,
இப்ப டெய்லர் தேவைப்படுது, கொத்தனார் தேவைப்படுது, ஆசாரியர் தேவைப்படுது.
சரிதான்.
கொத்தனார் ஆசாரில எதுக்கு தேவைப்படுது
ஆச்சாரி
இது ஒண்ணு தெரியாதோ?
தெரியாத?
ஏம்மா, சன்னல் வேணும், ஆசாரி வேணும்.
ஆமா, சரி, அதுக்கு கொத்தனார் தேவை.
அதை வைப்பாரு சன்னல, அதை பிறகு பூசணும்ல, கொத்தனார் வேணும்.
ஆமா, என்ன
அன்னைக்கு சட்டத்துக்கு கொடுத்துருக்கேன்.
ஆசாரி நேரத்தான் சட்டம் தந்திருக்காரு.
சரி.
அப்படி போட்டிருக்கு. இப்ப மூணாவது ஒரு ஆள் தேவைப்படுது.
ஆ யாரு?
கயிறு திரிக்கவரு.
சரி
முன்னால ஒரு கயிறு போடணும், மாப்பிள்ளை பிடிச்சி ஏறதுக்கு.
ஏ கயிறு என்னத்துக்கு?
ஏ பம்பாயில மாடியில இருப்பாங்க, கயிறு போட்டிருக்கோம், அதுல பிடிச்சிட்டு ஏறி போகுதுக்கு.
சரி. ஓ, கயிறு பிடிச்சி மேல ஏறி போறதுக்கு.
நீ அதுக்கு தப்பா நினைச்சிடாத, வில்லுக்காரன் தப்பா சொல்லிட்டாங்க. நீ
நான் எதுக்கோன்னுலாம் நினைச்சேன், மாடலுக்கு வச்சு தச்சிருக்காங்கன்னு நினைச்சேன்.
சரி.
மாடல் இல்ல, வீட்டம்மா முன்னால போய் என் பின்னால ஏறுவான், பிடிச்சு ஏறுவான்.
ஓ, அப்ப கயிறு. ஓ
அதுக்கு
ஓ, அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு கயிறு.
சாங்க போடணும்.
ஓடணுமோ?
சரிதான். அதனால அப்படி அழகா காவல் காத்து இருக்கா யாரு?
ஆ
காளியம்மா.
சரி.
ஏ அம்மா காளி, என்ன என்ன தவம் இருக்க?
சரி.
சரிதான்.
ஒரு நாள் ஆடாத கைலாசம் இன்னைக்கு ஆடுகின்றது, அசைகின்றது.
என்ன ஆடுது?
என்ன பார்வதி, எதற்காக பார்வதி இப்படி கைலாசம் ஆடுகிற காரணம் என்னம்மா?
என்ன எனக்கு என்ன தெரியும்?
ஒண்ணும் தெரியாதா?
ஒன்றும் தெரியாது. நீர் படியாளத்துக்கு நமக்கு சோறு போடுது, நீர் சாப்பிடுதேரு, பப்பரப்ப பாயாசனி தூக்குதேரு.
சரி. ஆமா. யாரு?
நீர் தான்.
எனக்கு அலுப்பா இருக்குன்னு தூங்குனேன். உனக்கு வீட்டுல என்ன வேலை?
எனக்கு என்ன வேலை?
ஆ
எல்லா வேலையும் நான் தான் பார்க்கேன்.
அப்புறம் உன்னையும் அதுக்கு தானே கெட்டிட்டு வந்திருக்கேன் வேலை பார்க்க.
என்னது உங்களுக்கு அடிமையாவா?
அடிமையாகவே இருக்க வேண்டாம், எனக்கு பணி வேலை செய்ய வேண்டும்.
என்னையோட கடைசி, என்னையோட கடைசி.
என்ன கடைசி?
சோறு பொங்க சொன்னீங்கன்னா சோத்துல உப்பள்ளி போடுவேன், கறிக்கு நிறைய கார தண்ணி போடுவேன்.
யாரு? அப்படியா?
அதோட நீ கறி வைக்க சொல்ல முடியல, அதோட குளோஸ்.
அப்படியா?
பக்கத்து வீட்டுல அன்னைக்கு பெரிய சண்டை நடக்கு.
எப்ப எப்ப தானே பாத்துட்டு
ஆமா சரி.
என்னன்னு போய் பார்த்தா ரொம்ப அடிபடி சண்டைலாம் நடந்துட்டு கடைசியில சண்டையை தீர்த்து வைக்க போலீஸ்லாம் வராங்க.
ஆமா சரி
என்ன பெரிய சண்டை, இவ்வளவு பெரிய சண்டையா இருக்குன்னு கேட்டா, நான் முதல்ல பாத்திரம் தான் வளர்க்குவேங்க, அவ முதல்ல வீட்டை தூக்க சொல்லுதா, நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லுதா.
சரி சரி. பரவாயில்லையே. ஏன் அதுக்காக காவல்துறைக்கு போயிட்டாங்களோ?
ஆமா,
நல்ல மனைவி, நல்ல கணவன், ஒன்னே கட்டுதவன் யோகாரன். ஆமா, அது இல்லைன்னா காலை போட்டு முட்டுவான் உங்களுக்கு.
கெட்டுனா அவ்வளவுதான் கட்டுவேன்னு சொல்லுவோம் போல. முட்டுனாலும் சரி, இவன் விவரமா இருப்பா.
சரி சரிதான்.
ஆமா. எம்மாடி, இப்ப உள்ள பிள்ளைகளை நம்ப கூடாது, விவரம் இல்லையேன்னு நினைக்க கூடாது.
சரிதாம்மா. அழகா சொல்லுதல்ல, சண்டை போட்டுருக்காங்க எதுக்கு தெரியுமா?
ஆ எதுக்கு?
துணி துவைக்க முத துவைக்கிறியா, பாத்திரம் தேய்க்க முதயா?
சரி, இதுக்கு சண்டை என்ன செய்ய?
இதுக்கு சண்டை நடந்தது. சரி. ஆமா.
அதனால கேட்கின்றார் பார்வதி இடத்தில்.
எப்படி?
பார்வதி சொல்கின்றார், பகவானை பரம்பொருளை ஆண்டவராகிய சிவபெருமானே, நீங்கள் ஞான திருஷ்டினால் உலகத்தை உற்று நோக்கி பார்த்தால்
என்ன? சிவபெருமானே, சிவபெருமானே, ஓ ஞானசிலா பூமி வைக்க எங்கதான்? அவர் கைலாசத்துல தானே இருக்கா?
அவர் கைலாசத்துல தானே, கைலாசத்துலதான் இருக்க.
அவளும் கைலாசம் தானே இருக்கா? ஆமா.
ஆமா.
சரி.
யார் தவம் செய்தார்?
ஆமா.
பார்வதி, உன் தங்கச்சி காளியம்மா தவம் செய்தார்.
என்ன
காளியம்மா அக்கினியில பிறந்தாலே அக்கினி காளி, அவள் தான் தவம் செய்து கொண்டு இருக்கின்றாள்.
காரியம்மாவா? ஆமா. ஏ ஐயா, அந்த காலத்துல ஒரு வரத்தை கேட்டா கொடுத்துட்டு போனா இது வேணுமா?
சரி.
சரி சரி.
அதனால தவம் செய்தாலே எதுக்கு தவம் செய்தா?
அவ என்ன கேட்க, ஏதோ வரம் கேட்க போறா.
வரம் கேட்க போறேன்.
அவர் இங்க எதை கேட்டாலும் அங்கேயும் பேரதான் கேப்பா.
ஆமா. இங்க என்ன கேட்டா அதான் கேட்க போறா.
ஆமா,
அப்படியா?
சரி.
பார்வதி விவரமா தான் இருக்கா.
ஆமா.
ஆமா.
சரி.
பகவானே, என் தங்கச்சி என்ன வரம் கேட்காலோ அதை நீங்கள் கொடுக்க வேண்டும்.
ஆமா ஆமா. சரி, அழைத்து வர வேண்டும், கொடுத்து விடுவோம்.
சரி பார்வதி, இப்படிதான் உன் பேச்ச கேட்டு நேத்து என்னடா வல்லரக்கனுக்கு இப்படிதான் நான் வரத்தை கொடுக்க தெரியாம கொடுத்துட்டேன்.
ஆமா. சரி சரி.
கொடுத்தோம்னா நாம் பட்ட பாடு
ஆமா.
அவர் தூண்டு வரல நீட்டிட்டே என்ன தேடி தேடி அலைஞ்சிருக்காரு கொள்ளது.
கைலாசத்தை.
சரிதான்.
ஆமா, நான் உயிர் தப்பி பிழைக்க முன்ன பெரும்பாடாயிட்டு.
ஆமா.
ஒரு விரலை கொண்டு ரெண்டு பேரும் தூண்டு விரலை இப்படி நீட்டா ஓடி.
சரி.